படமாடக் கோயில் பகவர்கொன்றீயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்காகா, நடமாடக் கோயில் நம்பர்கொன்றீயில் படமாடக் கோயில் பகவர்க்கது ஆமை என்று திருமூலர் திருமந்திரத்தில் கூறியுள்ளார். அப்படியாக திருமூலரின் திருமந்திர பாடலை அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, மனிதருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு புண்ணிய காரியங்களையும் இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் மனிதருக்கு சென்று அடையுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான் திருமூலர் சொல்கிறார். அதாவது இது எதற்காக சொல்கிறது அப்படின்னா, அன்னதானத்திற்காக இந்த பாட்டை, சாப்பாடு ஒரு மனிதருக்கு நாம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு இறைவனுக்கு போய் சேரும், இறைவனுக்கு நாம் செய்யக்கூடியது மனிதருக்கு வந்து சேருமாங்கிறது சந்தேகம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த அன்னதானத்திற்கு நம்ம கோவிலாக இருக்கட்டும், அது முதியோர் இல்லம் எதாக இருந்தாலும் அந்த அன்னதானத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் மிக மிக இறைவனே அதை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு திருமூலரே சொல்லியிருக்கார். ஆகையால் நம்ம கோவிலில் அன்னதானம் வெகு விமரிசையாக நடைபெறும் அந்த மகா சிவராத்திரி அன்று. அதற்கு தங்களால் இயன்ற நிதியுதவி செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் மேன்மையடைய மேகநாதர் மலரடி அடைக.